ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த வீடியோவில் வாஸ்து சாஸ்திரம் என்ற அறிவியலை பற்றி நாம் பார்க்கலாம். வாஸ்து பகவான் காயத்ரி மந்திரம். ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்ராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ ரசோதயாத். நாம் வீட்டுக்கு தலைவாசல்களை எங்கே அமைக்கலான்றதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்சான் உடம்புக்கும் தலையே வந்து பிரதானம். நம்ம உடம்புக்கு நம்ம தலை தான் பிரதானமானது, முக்கியமானது. அதுபோல் நாம் கட்டுகின்ற வீட்டுக்கும் தலைவாயில் தலை, அதாவது தலைவாசல் ரொம்ப ரொம்ப முக்கியம். தலைவாசல் என்பது ஒரு வீட்டின் தலை விதியை வந்து நிர்ணயிப்பது தலைவாசல் தான். கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் அதன் முன்னால் நின்று வலதுபுறம் முதல் இடதுபுறம் வரை ஒன்பது பாகமாக நாம் பிரித்து பார்க்கணும். அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, அதாவது ஒன்பது நவகிரகங்கள் இருக்கும். அந்த மாதிரி பிரித்து பார்த்து அதில் சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் இந்த பகுதிகளில் வந்து நீங்கள் தலைவாசலை அமைச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. கிழக்கு தலைவாசல் உள்ள வீட்டுக்கு வடகிழக்கு திசையிலையும் தலைவாசல் வச்சிங்கன்னா அந்த வீடு ரொம்ப செல்வம் வளர்த்து பெருகி அமோகமாக இருக்கும். தென்கிழக்கு திசை பார்த்த ஒரு தலைவாயில் உள்ள வீட்டுக்கு தலைவாயில் வைத்தீங்கன்னா கடன், நோய், தீயால் பிரச்சனை என ஒரு பல பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதாவது தென்கிழக்கு பார்த்து வைக்கிறத விட கிழக்கு பார்த்து நம்ம வைக்கலாம். தெற்கு திசை பார்த்த வீட்டுக்கு தெற்கில் இருந்து நீங்கள் தெற்கு திசையிலேருந்து தலைவாசல் வைக்கணும்னா கிழக்கிலிருந்து மேற்கா வீட்டினுடைய பாகத்தை ஒன்பது இதாக பிரிக்கணும். ஒன்பது பகுதியாக நீங்கள் பிரிக்கணும். கிழக்கிலிருந்து கிழக்கு பக்கமாக நின்று சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த ஒன்பது கிரகங்கள் கணக்கு வச்சு ஒன்பது பாகமாக பிரிச்சுட்டு முதல்ல சந்திரன் பாகத்தில் நீங்கள் தலைவாசல் வைக்கலாம். அல்லது புதன் பாகம் அல்லது குரு அல்லது சுக்கிரன் இந்த பகுதிகளில் நீங்கள் தலைவாசல் அமைச்சா உங்கள் குடும்பம் வந்து ரொம்ப நன்மை கிடைக்கும், அமோகமாக வாழ்வாங்க. தெற்கு திசையில் தலைவாயில் உள்ள வீட்டுக்கு அதற்கு நேராக, எப்பவுமே தெற்கு திசை உள்ள வீட்டுக்கு நேராக ஒரு வடக்கில் வந்து ஒரு வாசல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தெற்கு திசையில் இருக்கிறவங்க கட்டாயம் ஒரு வடக்கிலும் ஒரு வாசலும் வச்சாகணும். தெற்கில் மட்டும் ஒரு வாசலாக நிற்கக்கூடாது. மேற்கிலும் வந்து வாசல் வந்து அமைக்கக்கூடாது. தெற்குள்ள வீட்டுக்கு மேற்கில் வாசல் அமைக்கக்கூடாது. எப்போதும் தெற்கில் அமைந்த வீட்டுக்கு கிழக்கு அல்லது அதாவது தென்கிழக்கை ஒட்டி தான் வா தலைவாசலை இங்கே அமைக்கணும். தென்மேற்கில் வைத்தால் அது பகைமை, பல பிரச்சனைகள், பல துன்பங்களை தரும். தெற்குள்ள வீட்டுக்கு தென்கிழக்கை ஒட்டி தான் வைக்கணும். தென்மேற்கு ஒட்டி வாசல் வைக்கக்கூடாது.
தெற்கு நோக்கிய வீட்டுக்கு தெற்கு பகுதியில் வந்து வீட்டை ரொம்ப உயர்த்தி ஒரு மாடி வீடு போல் கட்டி வாழ்ந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அமோகமாக வாழலாம். அனைத்து பாக்கியங்களும் அனைத்து சக சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும்வாங்க. அந்த பாகத்தை தான் பழனி மூலைன்னு அழைப்பாங்க. தெற்கு வாசல் வீட்டுக்கு மழை நீர் மற்றும் வீட்டில் புழங்குற நீர் வந்து வடக்கு நோக்கி போகும்படி, அதாவது ட்ரைனேஜ் சிஸ்டம் வடக்கு நோக்கி போகும்படி தான் அமைச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. கிழக்கில் வந்து காலியிடம் அதிகமாக இருந்தால் ஆண் சந்ததி உண்டு. வடக்கில் அதிகமாக இருந்தால் செல்வ செழிப்பு. வடக்கில் காலி இடம் அதிகமாக இருந்ததுன்னா செல்வம் வந்து அதிகமாக இருக்கும் உங்ககிட்ட. மேற்கு திசை உள்ள வீட்டுக்கு வீட்டினுடைய முன்பக்கத்தை தெற்கு முதல் வடக்கா ஒன்பது பாகங்களாக, அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது என இந்த மாதிரி ஒன்பது பாகமாக கணக்கிட்டு பிரிச்சுட்டு முதல்ல சந்திரன் பகுதியில் வாசல் வைக்கலாம். அடுத்து குரு குரு அல்லது புதன் அல்லது சுக்கிரன் பகுதிகளில் நீங்கள் தலைவாசலை அமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தென்மேற்கில் வாசல் அமைப்பது அது தப்பு. தென்மேற்கில் வாசல் அமைக்கிறது நல்லதில்லை. வடக்கு பார்த்த வீட்டுக்கு தலைவாசல் அமைக்கினா வீட்டின் முன்பக்கம் வடக்கில் நின்று மேற்கிலிருந்து கிழக்காக மேற்கிலிருந்து கிழக்காக ஒன்பது பகுதியாக பிரித்து அதில் சந்திரன் பாகத்தில் அல்லது குரு, புதன், சுக்கிரன் இந்த பாகத்தில் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் தலைவாசல் அமைச்சது ரொம்ப ரொம்ப நல்லது. நாம் வந்து சூரிய பாகத்தில் தலைவாசல் வைத்தால் என்ன ஆகுன்னா தாய் பிள்ளை தாய் மகனுக்கும் பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சில கருத்து வேறுபாடு, வருமானம் குறைதல். அதனால் சூரிய பாகத்தில் யாரும் தலைவாசல் வைக்க மாட்டாங்க. சந்திரன் சந்திரனுடைய பாகத்தில் நாம் தலைவாசல் வச்சோம்னா நல்ல உயர்வு ஏற்படும், சில தாழ்வுகளும் ஏற்படும். ஏன்னா சந்திரன் தே வளருது தேய்கிறது. செவ்வாய் பாகத்தில் தலைவாசல் அமைத்தால் வீட்டின் தலைவருக்கு, அதாவது மனைவிக்கு தலைவிக்கு ஆகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பகைவராலும் பயம் ஏற்படும் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புதன் பாகத்தில் தலைவாசல் நாம் வைக்கும்போது லட்சுமி கடாட்சம் உண்டாகும். வீட்டில் உள்ளவங்க நல்லா படித்தவங்களா, நல்லா கல்வி அறிவு உள்ளவங்களா இருப்பாங்க. குரு பாகத்தில் தலைவாசல் வைக்கும்போது பொன் பொருள்னு ஆபரண சிகை, நகை நட்டுன்னு நிறைய ஆபரணங்கள் சேர்க்கும் அந்த யோகம் வந்து நமக்கு கிடைக்கும். சுக்கிரன் உள்ள பாகத்தில் தலைவாசல் அமைப்பது நல்ல யோகம், சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். நீண்ட ஆயுள், அனைத்து சுபம் பலன்களும் இந்த சுக்கிரன் உள்ள பாகத்தில் வைக்கும்போது கிடைக்கும். சனி சனி இருக்கிற பாகத்தில் நம்ம தலைவாசல் வச்சிட்டோம்னா இப்போ இருக்கிற பொருள்களை பாழாயிடும், வழக்கு கலகம்ன்ற வேண்டாத பிரச்சனைகள் உண்டாகும். ராகு கேது அந்த உள்ள பாகத்தில் தலைவாசல் அமைப்பது கெட்ட பலன்களை தான் கொடுக்கும். அதனால் புதன் குரு இந்த பாகத்தில் தலைவாசல் அமைப்பதே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சுக்கிரன் பகுதியிலும், சுக்கிரன் வந்து பெண்களுக்கு உரியவன், சுக்கிரன் பகுதியில் அமைப்பது பெண்கள் ஆதிக்கம் உள்ள ஒரு வீடாக வந்து இருக்கும். சுக்கிரன் பகுதியில் பெண்கள் அமைப்பது வீட்டில் உள்ள பெண்கள் நல்ல திறமைசாலியாக இருப்பாங்க, நல்ல யோகசாலியாக இருப்பாங்க. எப்போதும் தலைவாசல் நம்ம அமைக்கும் போது உச்ச நீச்சங்களை கணக்கில் கொண்டு தான் அமைக்கணும். அதாவது உச்ச பாகத்தில் தான் தலைவாசலை அமைக்கணுன்றது முக்கியமான ஒன்று. அதாவது ஒன்பது பாகங்களாக பிரிக்க பிரித்து கணக்கிடும் முறை சொல்கிறாங்க. அது வந்து பழைய முறை. அந்த முறையையும் இந்த உச்ச நீச்சன்ற இந்த புதிய முறை, இந்த இரண்டையும் இணைச்சி தான் நம்ம வந்து இந்த தலைவாசல் அமைக்கிறத பார்க்கணும். அதை நல்ல பலன்களை கொடுக்கும். கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வடக்கு ஒட்டிய வாசலும் குரு புதன் பகுதியிலும் மற்றும் சந்திரன் பாகத்திலும் வைத்தால் நல்ல உச்ச பலன்கள் வந்து கிடைக்கும். கிழக்கு பார்த்ததுன்னா நல்ல பலன்கள், இந்த மாதிரி இடங்கள்ல வச்சா தலைவாசல் அமைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். தெற்கு வாசல், தெற்கு உள்ள வீடு உங்களுக்கு தெற்கு பார்த்த வாசலாக இருந்ததுன்னா கிழக்கு ஒட்டி அமைக்கலாம், தென்கிழக்கில் அமைக்கணும். மேற்கு திசை வீட்டுக்கு வடக்கு ஒட்டியும், வடக்கு பார்த்த வாசல் உள்ள வீட்டுக்கு கிழக்கு வாசலை ஒட்டியும் இந்த தலைவாசல் அமைப்பது நல்ல பலன்களையே கொடுக்கும். தலைவாசல்களை வந்து உச்ச நீச்சம் பார்த்து அமைப்பதே, அதுதான் உச்ச நீச்சம் பார்த்து அமைச்சது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களையே கொடுக்கும். ஒரு மனை வாங்கினீங்கன்னா அந்த மனையோ இல்லை நீங்கள் கட்டுகின்ற வீடோ இல்லை காம்பவுண்டோ எதுவாக இருந்தாலும் சதுரமாக வரணும், இல்லை நீள் சதுரமாக அமைக்கிறது நல்லது, நல்ல பலனை கொடுக்கும். நீள் சதுர மனைகள், அதாவது நீளமான சதுர மனைகளை வந்து ஆயுதம் என்று அழைப்பாங்களாம். அந்த மாதிரி மனைகளை ஆயுதம் என்று அழைப்பார்கள். இந்த மனைகளில் வீடு கட்டினால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். நீள் சதுரமாக இருக்கிற இடங்களை வாங்கி நீங்கள் வீடு கட்டும்போது சகல சௌபாகியமும் கிடைக்கும். நான்கு பக்கங்களும் சம அளவில் இருப்பதே, அதாவது சதுரமாக இருக்கணும், சதுரம் உள்ள மனை, அது சதுஷ்ட கோணம்னு அழைப்பாங்க. இந்த மாதிரி மனைகளில் சதுரம் நீள் சதுரம் உள்ள மனைகளில் காந்த அலைகள் வந்து அதிகமாக நிறைஞ்சிருக்கும். அதனால் செல்வ வளங்கள் சௌபாக்கியத்தை அள்ளி கொடுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.